மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் மாநில தலைவர் ஜெயரத்னம் காந்தி வருகின்ற 29.11.2025 சனிக்கிழமையன்று சென்னை சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு பின்புறம் உள்ள சிவானந்தா சாலையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. 31.5.2009 அன்று பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களுக்கும் 1.6.2009 அன்று பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களுக்கும் ஊதிய முரண்பாடு ரூபாய் 18,170 கலந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடக் கோரியும் 1.4.2009க்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்த கோரியும் எம்ஃபில் தேர்ச்சி பெற்ற முதுகலை ஆசிரியர்களுக்கு ஊக்க ஊதியம் உட்பட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 29.11.2025 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் சென்னை சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு பின்புறம் உள்ள சிவானந்தா சாலையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நேரடி நியமனம் பெற்ற முதுகலை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. DRPGTA Chennai மாவட்ட தலைவர் நா. சரவணன் வரவேற்புரையில் மாநில தலைவர் ஆ. ராமு தலைமை தாங்க உள்ளார். மாநில அமைப்பு செயலாளர் இல. ரமேஷ், தலைமை நிலைய செயலாளர் சு. சீனிவாசன், மாநில துணைத் தலைவர் இரா. ஜெயரத்தினகாந்தி அவர்கள் முன்னிலை வகிக்க உள்ளார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் சே. ரவிசங்கர், மாநில பொருளாளர் முனைவர் ப. தியாகராஜன், மாநில பிரச்சார செயலாளர் க. பிரகாஷ், மாநில சட்ட செயலாளர் முனைவர் சோ. கண்ணன், மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி க. பட்டம்மாள் அவர்கள் உட்பட மாநில மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளனர். நமது அன்பான வேண்டுகோளுக்கிணங்க தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் மாநில தலைவர் கு. வெங்கடேசன், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழக மாநில கௌரவ செயலாளர் வ. ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில தலைவர் இரா. இளங்கோவன் உட்பட பல சங்க தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அனைத்து முதுநிலை ஆசிரியர்களும், கணினி ஆசிரியர்களும், உடற்கல்வி இயக்குநர்களும் அலைக்கடலென திரண்டு நமது கோரிக்கையை வென்றெடுக்க வாரீர் வாரீர் என வரவேற்கும் நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில துணைத் தலைவர் இரா. ஜெயரத்ன காந்தி தெரிவித்தது. நம்முடைய பிரதான கோரிக்கைகளை வென்றெடுக்க அனைவரும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.